இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பிறகு நடைபெறக்கூடிய மிக முக்கியமான சட்டமன்ற தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தலில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார் அப்படிங்கிற முடிவு இன்றைக்கு நமக்கு தெரிய இருக்கிறது. சரியாக காலை எட்டு மணிக்கு வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியுள்ளது. முதல்ல இரு மாநிலங்களிலுமே தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இரண்டு மாநிலங்களிலுமே வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், அதே போல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாமே வெளியாகி இருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளிலும் சரி, முந்தைய கருத்து கணிப்புகளிலும் சரி, பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பாஜக வெற்றி அமைப்பதற்கு வாய்ப்புள்ளதாகவே சொல்கின்றது. ஒரு சில கருத்து கணிப்புகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதிகளுடைய முன்னணி நிலவரங்கள், யார் எந்த தொகுதியில் உள்ள வெற்றி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ளப் போகிறார்கள், எந்த மாநிலங்களில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், இது போன்ற பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். கள நிலவரங்களையும் விவாதிக்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக நிகழ்ச்சியில் நம்மோடு பாஜக சார்பாக எஸ்ஜி சூர்யா அவர்கள் வந்துள்ளார். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார். காங்கிரஸ் சார்பாக விஜய் கிருஷ்ணா நம்மோடு இணைந்துள்ளார். அவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் விஜய் கிருஷ்ணா சார். முதல்ல நான் எஸ்ஜே சூர்யா கிட்டேருந்து போகிறேன். வாக்கு எண்ணும் பணி தொடங்கிவிட்டது. முடிவுகள் எப்படி இருக்கும்னு, வெற்றி அப்படிங்கிறது அந்த கோணத்தில் தான் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு?
முதல்ல இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் BJP வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து இடங்களை வென்று தனியாகவே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுயேட்சைகள் ஆதரவோடு, சிறிய கட்சிகள் ஆதரவோடு ஆட்சி அமைச்சோம். பிறகு சிவசேனா சில மாதங்கள் கழித்து எங்கள் அமைச்சரவையில் இடம்பெற்று எங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரநூறு எம்எல்ஏக்களாக உயர்ந்தது. இரண்டாயிரத்தி ப பதினாலுன்னு சொல்கிறேன். பத்தொம்போதில் என்ன ஆச்சுன்னா, கூட்டணியோடு தான் தேர்தலையே சந்தித்தோம். கூட்டணியோடு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஓரு இடங்களை வென்றோம். அப்போ மக்கள் வந்து ஐந்து ஆண்டுகள் தேவேந்திர ஃபட்னவிஸ் எங்களுடைய முதல்வருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்கான ஒரு தேர்தல் முடிவாக கடந்த தேர்தல் முடிவு இருந்தது. இப்போ ஆட்சி அமைக்க வேண்டிய தருணத்தில் திடீர்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து இரண்டரை ஆண்டுகள் எங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் பதவியை நீங்கள் விட்டு கொடுக்கணும், அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்ற ஒரு புது டிமாண்டை வைக்கிறார். தேர்தலுக்கு முன்னாடி அந்த மாதிரி எதுவும் உடன்படிக்கை கிடையாது. BJP அதிக இடங்களை போட்டி போட்டது. BJP நூற்றி ஐந்து இடங்களில் வென்றது, சிவசேனா ஐம்பத்தி ஆறு இடங்களில் வென்றது. அதாவது நாங்கள் ஜெயிச்சதில் பாதி எம்எல்ஏக்களை ஜெயித்திருந்தாங்க. நாங்கள் வந்து அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை தேர்தலுக்கு முன்பு போடவில்லை. வெற்றியின் அடிப்படையிலும் நாங்கள் இரண்டு மடங்கு அதிகமாக இருந்ததுனால முதல்வர் பதவியை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் நாங்கள் தெளிவாக இருந்தோம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் கூட்டணியில் போட்டி போட்ட சிவசேனா எங்களுக்கு எதிர் அணியில் மக்கள்கிட்ட நின்று வாக்கு வாங்கிய தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸோட ஒரு சுத்தமும் ஒரு அறமற்ற ஒரு கூட்டணியை அமைத்து BJP யை எதிர்கட்சியில் வைக்கணுன்ற ஒரு காரணத்தினால அவர்கள் வந்து ஒரு கூட்டணியை வைத்தார்கள். இதை மக்கள் விரும்பவில்லை அப்படின்றது இந்த தேர்தல் முடிவில் நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் தெளிவாக மோடியினுடைய செல்வாக்கிற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு கடந்த தேர்தல். அதை உத்தவ் தாக்கரே எப்படி வந்து பீட்ரே பண்ணாரு, அதை காங்கிரஸ் என்சிபி கட்சிகள் எப்படி வந்து மக்கள் விரோதமாக செயல்பட்டு ஒரு ஆட்சி அதிகாரம்ன்ற ஒரு பதவி வெறியில இருந்தாங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்டையடியாக இன்றைய தீர்ப்பு இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நீங்க சொன்னீங்களே அந்த பீட்ரேயல், அதே வார்த்தையை தான் வந்து என்சிபியும் இன்றைக்கு அதனால ரெண்டு கட்சியையும் பாஜக உடைச்சி மக்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய பீட்ரையல், இதுக்கு வந்து மக்கள் வந்து ஒரு லெசன் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அதாவது அவங்க சொல்றது வந்து ரியாக்ஷன், ஆக்ஷனை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
ஆக்ஷன் என்னன்னா, ஒரு கூட்டணியில் நின்று மக்கள்கிட்ட பிரதமர் மோடி, தேவேந்திர ஃபட்னவிஸ் முகத்தை காண்பித்து பெறப்பட்ட வெற்றி. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கூட்டணிகள் மாற, ஒருவேளை சிவசேனா தனியாக நின்று ஐம்பத்தி ஆறு இடங்களை வென்று அவர்களோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் பரவாயில்லை. எங்களோடு கூட்டணி நின்று எங்கள் பிரதமர் எங்கள் முதல்வர் முகத்தை வைத்துக்கொண்டு வென்ற இடங்களை வைத்துக்கொண்டு எதிரணியில் போய் சேர்ந்ததை அவர்கள் கட்சியினரே விரும்பவில்லை. உதாரணமாக சிவசேனான்ற கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக BJP யோட கூட்டணியிலிருந்து இந்துத்துவாவை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சி. பால் தாக்கரே அவர்கள் உயிரோடு இருந்தவரை என் உயிர் போகும் வரை காங்கிரஸ் கட்சியோடு என்னுடைய கட்சி கூட்டணி வைக்காது அப்படின்னு சொன்னவர்கள். சிவசேனான்ற கட்சி கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு எதிராக துவக்கப்பட்டு காங்கிரஸ்க்கு எதிரான மனநிலையில் நூறு சதவீதம் தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ அவர்களை நிர்பந்தித்து காங்கிரஸோட கூட்டணியில் சேர வைப்பதை தொண்டர்கள் மட்டும் விரும்பாமல் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களிலிருந்து யாருமே விரும்பவில்லை. அதனால தான் அந்த கட்சி உடைத்து
இல்லை, அதை பாஜகவும் விரும்பவில்லை.
இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வெற்றி எங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டதாக நாங்கள் பார்த்தோம். இப்போ அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்து தனியாக வரும் அப்படின்றப்போ
இல்லை இல்லை அதை என் என் என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கட்சி வந்து ரெண்டாக உடையிறது அப்படிங்கிறது உட்கட்சி பிரச்சனை, அதை அப்படி இயல்பாக அப்படி தான் பார்க்க முடியும்.
நிச்சயமா
ஆனால் ஒரு கட்சி ரெண்டாக உடையும் போது அந்த ஒரு க உடைஞ்ச ஒரு பகுதி பாஜகவோட கூட்டணி வைத்து ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு நாடகம் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
இல்லை இல்லை அதை நான் மீண்டும் சொல்கிறேன். அந்த கட்சி உடைவதற்கு முக்கியமான காரணம் பொருந்தா கூட்டணி அமைத்தது. சிவசேனா வந்து காங்கிரஸோடு சேர்ந்ததுன்றது. சிவசேனாவோட நிலைப்பாடுகள் எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு தெரியும். இஸ்லாமியர்கள் குறித்த நிலைப்பாடு, மற்ற எல்லா நிலைப்பாடுகளையும் தெரியும். அதற்கு நேர் எதிர் அணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இவர்களோட கூட்டணி வைத்ததை தொண்டர்கள் மட்டுமில்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே இப்போ முதல்வராக இருக்கக்கூடியவர் முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர், தொண்டர்கள் மனநிலை அறிந்து தொண்டர்களோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் என்ன ரியலைஸ் பண்ணுறாருன்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்தா நம்மளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறது மட்டும் இல்லை, தொண்டர்கள் மத்தியிலும் செல்வாக்கு இருக்க போகிறதில்ல, அதனால அந்த தவறுக்கு நம்ம துணை போக வேண்டான்னு தனியாக வந்து பாலா சாஹிப் தாக்கரே அவருடைய கொள்கையை முன்னிறுத்தி அவர் வந்து தேர்தலை சந்திச்சார்.
சரி, நம்ம இதெல்லாம் நிறைய பேசலாம், ஏன்னா நமக்கு நிறைய நேரம் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில் எந்த கட்சிக்கும் ஒரு பெரிய அறுதி பெரும்பான்மை கிடைக்கிற மாதிரியான முடிவுகள்லாம் வரல. பாஜக வெற்றி பெற்றாலும் கூட ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு தேவைன்னா நூற்றி ஐம்பதை நெருங்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக தனி கட்சிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நூற்றி நாற்பத்தைந்து இடங்கள் ஜெயிக்கிறவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ அதிகபட்சமாக போட்டியிடக்கூடிய கட்சி BJP தான். நூற்றி நாற்பத்தி எட்டு இடத்துல தான் போட்டியே போடுறாங்க. அப்போது நூற்றி நாற்பத்தி எட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு ஜெயிப்பதுன்றது முடியாத ஒரு காரியம். அப்போது நிச்சயமாக யார் வெற்றி பெற்றாலும் கூட்டணி ஆட்சி தான் மகாராஷ்டிராவில் நடக்க போகுது. அதில் எங்கள் கூட்டணி நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும். குறைந்தபட்சம் நூற்றி எண்பது இடங்களை ஏன் பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, சமீபத்தில் நடந்த பாரா
நான் அதை தான் நான் கேட்குறேன், கூட்டணிக்கே நூற்றி ஐம்பது இடம் தான் அப்படிங்கிறது தான்
இல்லை நிச்சயமாக அதிகமாக வரும். ஏனென்றால் சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து ஒரு பன்னிரெண்டு இடங்கள் தான் ஜெயிக்க முடிஞ்சது, பதினெட்டு இடங்கள் தான் ஜெயிக்க முடிஞ்சது.
இடம் ஜெயிக்க முடியும்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது இடங்கள் ஜெயித்தாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த தேர்தலில் சட்டசபை வைஸ் லீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா BJP வந்து நூற்றி இருபத்தி மூன்று இடங்களில் லீடிங் இருந்தது, காங்கிரஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல இருந்தது. இப்போ இந்த ஆறு மாத காலம் சட்ட பாராளுமன்ற தேர்தல் முடிந்து சட்டசபை தேர்தல் வரும்போது எங்கள் கூட்டணியில் வந்து இணக்கம் அதிகமாகிவிட்டதாகவும் அவர்கள் கூட்டணியில் இணக்கம் வந்து குறைந்து விட்டதாகவும் நம்ம களத்தில் பார்க்க முடியுது. உதாரணமாக உத்தவ் தாக்கரே வந்து காங்கிரஸ் போட்டியிட்ட பதினெட்டு தொகுதிகளில் அவர்கள் கட்சியினரை பணி செய்ய வேண்டாம், இங்கே வந்து ரிபல் கேண்டிடேட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், என்சிபிக்கும் சிவசேனாவுக்கும் நடந்த பிரச்சனையாகட்டும், காங்கிரஸினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நானா பட்டோலே வந்து பொதுவெளியிலே வந்து சிவசேனா கட்சி வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொன்னதாகட்டும், அவர்களுக்குள்ள பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்தது, அதனால தான் அதிக இடங்களை வென்றார்கள். ஆனால் சமீபத்தில் ஆறு ஏழு மாதம் நடந்த சம்பவங்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. முதற்கட்டமாக இடம் ஒதுக்குவதிலே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. யார் பெரிய கட்சி, மூன்று கட்சியுமே எண்பத்தைந்து இடங்களில் போட்டி போடுவோம்னு சொன்னாங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இருபது இடம் அதிகமாக கொடுக்கப்பட்டு மற்ற கட்சிகள்லாம் இடங்கள் குறைத்து போட்டியிடுகிறார்கள். அப்போது ரிபல் கேண்டிடேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கூட்டணியில் எண்பத்தி ஐந்து ரிபல் கேண்டிடேட்ஸ் போட்டி வேட்பாளர்கள் அவர்கள் கட்சியினரே. இப்போ சிவசேனா கொடுத்ததுனால காங்கிரஸ்க்கு கோவம், என்சிபிக்கு கொடுத்ததுனால சிவசேனா கோவம், இந்த மாதிரி ஒரு கூட்டணியே ஒரு நிலையற்ற தன்மையாக அங்கே இருந்ததுனால மக்கள் வந்து அதை விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் இரண்டரை ஆண்டு காலம் ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார்.
அந்த ஆட்சி வந்து அவர்கள் விரும்புகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டேவை அவர்களுடைய ஒரு ஓன் மராத்தி மானுன்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய ஒரு சொந்த தலைவராக, ஒரு ஆட்டோ ஓட்டுநராக என்று இன்று முதல்வர் வரை உயர்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய ஹம்பிள் பிகினிங்ஸ்லேருந்து வந்தது வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. அதனால நிச்சயமாக எங்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும் அப்படின்றத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி, ஓகே.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.